இவ்வுலகில் உலாத்தி கொண்டிருக்கும் அனைத்து மனைவிகளுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஏன் சமர்ப்பணம், எதற்காக சமர்ப்பணம் என்று இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்ககிட்ட கூறக்கொள்ள போறேன். கணவன் அண்ட் மனைவி இவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கணவன்மார்கள் வெளியே போயிட்டு தரக்குறைவா மனைவியை பத்தி பேசுறாங்க, இன்க்ளூடிங் மீ வித் மீ. நான் மட்டும் நல்ல பாய் கிடையாது, ஓகேவா? டீ கடை, கிரவுண்டு, சரக்கு அடிக்கிற இடம், எல்லா இடத்துலையும் போயிட்டு மனைவிகளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, ஏன் தான் நான் கல்யாணம் பண்ணேன்னு தெரியல, இந்த சனியன் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணேன்னு தெரியல, சரியான பிசாசாக இருக்குது, ராட்சசமாக இருக்குது, ஏன் தான் லவ் பண்ணேன்னு தெரியல, கல்யாணமே ஏன் தான் பண்ணேன்னு தெரியலலாம் பேசுகிறாங்க. ஆனால் மனைவிமார்கள் அந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. பேசினாலும் யாருக்கிட்ட தம்மா பேசுவாங்க? அவங்க அப்பா அம்மா கிட்ட, அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட, அவங்க அண்ணன் தம்பி கிட்ட தான் பேசுவாங்க. தோழிங்க கிட்ட பேச மாட்டாங்க. தோழிங்க கிட்ட பேசினா ஒழிச்சு கடாச்சிட்டு போயிடுவாங்க, வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க, கேரண்டியே கிடையாது. ஏன்னா தோழிங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு காலையில கூட எங்கள் மாமியார் கிட்ட எங்கள் மனைவி, அம்மா அவருக்கும் எனக்கு சண்டை ஆயிடுச்சுமா, தொடப்ப கட்டையால் அடிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க